சார் எனக்கு கேன்க படிக்க விட மாட்டேன் நான் நான் ஒண்ணும் செய்யல வந்து எனக்கு என்ன கேன்க படிப்பீங்க கேன்க படிக்கல அன்னைக்கா வந்து எனக்கு என்னன்னு கேன்க படிப்பீங்க வந்து எனக்கு என்னக்கா இது சாப்பிட வந்து எனக்கு அடிக்கிறாங்களக்கா சாப்பிட வந்து எனக்கு அடிக்கிறாங்க.
வாகனே வீடியோ வடிவாடு வீடியோ வடிவாடு வீடியோ வடிவாடு வீடியோ வடி
சார் நான் கேன்க படிக்க விட மாட்டேன் சார் ஒண்ணுமே செய்யல சார் சார் மேடம் அரெஸ்ட் பண்ண சொல்லல சார் ஏன் சார் போய் சொல்றீங்க வரண்ட் அரெஸ்ட் பண்ண சொல்லல சார் எனக்கு நான் சாப்பிட வந்தேனா சாப்பிட வந்தேனா நான் சாப்பிட வந்தேனா நான் எனக்கு கேன்க படிக்க விட மாட்டேன்.
ஜனாதிபதிக்கு தான் அனுப்பணும் மனித உரிமை பாருங்க எல்லாரும் பாருங்க அடிக்கிறதா பாருங்களா அடிக்கிறதா பாருங்க அடிக்கிறதா பாருங்க இவனுங்கள.